சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகே டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியாக அரசு நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படும், தமிழ்நாடு டாஸ்மாக்கில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிற துறைகளில் வழங்கப்படும் சலுகைகள் வழங்கிட வேண்டும் என உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது கட்ட போராட்டம் சுய உரிமை மீட்பு மாபெரும் பட்டினி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் திமுக அரசுக்கு எதிரான பல்வேறு கோஷங்கள் எழுப்பி அவர்களது எதிர்ப்பை தெரிவித்தனர்.
எச்சரிக்கை செய்கின்றோம். போராட்டத்துக்கு முன்னாடி யாராட்டும் செல்லாது. தமிழக அரசு, தமிழக அரசு தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்றால் டாஸ்மாக் பணியாளர்களை பணிநிரந்தரப்படுத்தி, பணிநிரந்தரப்படுத்தி. நிர்வாகமே, நிர்வாகமே, டாஸ்மாக் நிர்வாகமே, ஒழித்திடு, ஒழித்திடு, புரோக்கர்களை ஒழித்திடு, புரோக்கர்களை ஒழித்திடு, புரோக்கர் ஈழ புரோகிகளை ஒழித்திடு. பணியாளர் பொதுமக்கள் ஒற்றுமை வெல்லட்டும். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, டாஸ்மாக் நிர்வாகமே 20 வருஷம் வேலை செஞ்ச கையை தூக்கி கொண்டு போடு.
அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் சங்கத்தின் சிறப்பு தலைவர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: டாஸ்மாக்கில் சிண்டிகேட் அமைக்கப்படாமல் டாஸ்மாக்கிலிருந்து கோடிக்கணக்கில் திமுக அரசு கொள்ளை அடிக்கப்படுவதாக தெரிவித்தார். திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்துவிட்டு தற்போது வரை நிறைவேற்றப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். டாஸ்மாக் மூலம் பல கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கிறது. அதிலிருந்து மக்களுக்கு திட்டங்களை கொடுத்து வரும் திமுக அரசு அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் 10 ஆண்டுகள் அரசு பணியில் வேலை செய்பவர்கள் நிரந்தர பணியையும் எல்லாம் செய்யப்படும் என்றும் தெரிவித்திருந்தனர். தற்போது வரை செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
அதையும் இந்த கூட்டமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. ஆகவே உண்மையிலே இந்த கோரிக்கைகளுக்கு விருப்பம் இருந்தால் எல்லா சங்கங்களும் இணைந்து ஒன்றாக போராடுவதற்கு வர வேண்டும். அவ்வாறு போராட்டம் அறிவிக்க வேண்டுமானால் அனைத்து சங்கங்களும் தங்களுடைய உடன்பாட்டை தெரிவித்தால் ஒரு காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்திற்கு இந்த தொழிற்சங்க கூட்டமைப்பு தயார், தயார், தயார் என்று சொல்லிக் கொள்வதோடு, தமிழக அரசே உங்களுடைய அணுகுமுறை சரியல்ல.
உங்களுடைய அணுகுமுறை சரியல்ல. அணுகுமுறை சரியில்லாத காரணத்தினால்தான் 2003ஆம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் கடுமையான போராட்டங்களை சந்தித்தார்கள். அதே உங்களுடைய அணுகுமுறை என்ன? 36,000 பணியாளர்கள் ஒதுக்கீட்டு கொள்கை அடிப்படையில், கல்வி தகுதி அடிப்படையில், வேலை வாய்ப்பு அலுவலகங்கள் மூலமாக நேர்மையாக நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கே நீங்கள் நீதி வழங்கவில்லை என்றால் அவுட் சோர்சிங் பணியாளர்களுக்கோ தொகுப்பூதிய பணியாளர்களுக்கோ என்ன நியாயத்தை அழைக்க வேண்டும், பேச வேண்டும், கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் தமிழக வரலாற்றிலேயே காணாத போராட்டங்களை சந்திக்க வேண்டும் என்ற எச்சரிக்கையை தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கு. பாலசுப்ரமணியன், சிறப்பு தலைவர், தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அந்த அருமையான வரலாற்று சிறப்புமிக்க கூட்டமைப்பின் சார்பிலே இந்த கோரிக்கையை உங்கள் முன்பு வைக்கிறேன்.
டாஸ்மாக் ஊழியர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று கடந்த 26ஆம் தேதி போராட்டம் நடைபெற்றது. அதில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் அடித்து சிறையில் மிரட்டி சிறை வைத்திருப்பதாக தெரிவித்தார். குடியரசு தினத்தன்று போராடிய டாஸ்மாக் ஊழியர்களை திமுக அரசு வேண்டுமென்று கைது செய்து அவர்களை துன்புறுத்தியதாக தெரிவித்தார். திமுக அரசு முறையாக எதுவும் பின்பற்றப்படவில்லை. தங்களை அழைத்து பேச வேண்டும், இல்லையெனில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.